பிஸ்னஸ் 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 குடும்பத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவே ஹரிகிருஷ்ணன் உழைச்சிருப்பார் இங்கே உட்காந்து பிரியாணி கிண்டியிருப்பாங்க யார் பண்ணுறாட்டி பவானி மதன்ராஜ் உட்காந்து அண்டாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்கே தேர்ந்த மனுஷன் போனா என்னத்தான் பண்ண நான் உடனே இந்த பவானி என்ன பண்ணியிருக்கு மதன்ராஜினு சொல்லி புருஷன் கதையை முடிச்சு விட்ற வேண்டியதா நம்ம ரெண்டியதாக பிரியாணி கின்னுறது தான் கரெக்ட்டு அவங்க கதையை காலி பண்ணுற வேண்டியதான்னு சொல்லி ஒரு பிளான் எடுக்கிறாங்க ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி செட்டப் பண்ணி மர்டர் பண்ண பார்க்குறாங்க ஆள்

யார் யாரு கிட்ட பாதுகாப்பா இருக்கிறதே தெரியல ஒரு கட்டத்துல வீட்டுக்குள்ள போய் புதுட்டா வெளிய கூலிப்பட விரட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள போய் கதவ சாத்திட்டா சேஃப்டின்னு நினைப்போம் கூலிப்படையே வீட்டுக்குள்ள இருந்து இருக்கு இப்ப இல்லை இப்ப நீங்க சொல்றேன் இவ்வளவும் பண்றாங்க பெண்கள் தான் கூலிப்படை வச்சு பண்றாங்க அபிராமி தான் கொலை பண்ணலாம் அபிராமி தான் குல ஒரு சுச்சு

அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குச்சவேல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள் சார் வணக்கம் சார் பிரியாணி அபிராமிய உரிச்சு வச்ச மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர்ல பவானின்னு ஒருத்தவங்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க சொந்த கணவனையே கள்ள காதலுக்காக கூலிப்படைய வச்சு கொலை செய்ய முயன்ற போது அது மிஸ் ஆகி கூலிப்படையை சேர்ந்தவங்களே கணவனுக்கு இன்ஃபார்ம் பண்ண கதை தான் இப்போ போயிட்டு இருக்கு இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க பிரியாணி அபிராமியோட சேர்க்க வேண்டாம் அவளோட விட மோசமான மனநிலையில உள்ளவங்க யாரு இல்ல இல்லையா அது வந்து மனித குலத்துக்கே தள்ளின விஷயம் அது எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்கல அது இது வந்து வேற இது இப்போ வந்து காஞ்சிபுரம் பகுதியில் வந்து பிரியாணி கடை வச்சுருந்தவர் ஹரிகிருஷ்ணன் நாற்பது நாற்பத்தேழு வயசு தள்ளுவண்டிலையும் கடை வச்சுருந்துருக்காரு அப்புறம் பெரிய கடையாகவும் பிரியாணி கடையாகவும் எனகிரேட் பண்ணியிருக்காரு ஒய்ஃப் பவானி நல்ல முறையில் குடும்பம் நடந்துக்கிட்டு இருக்கு அதில் பிரியாணி மாஸ்டராக இருந்தவர் தான் மதன்ராஜ் பிரியாணி கின்றதுனாலே ஒரே இதாக தான் அண்டா அண்டாக்குள்ளே போட்டு எவனும் பிரியாணி இல்லை பிரியாணி மாஸ்டர் அப்படி என்ன இருக்குது அதான் தெரியல இவரும் பிரியாணி மாஸ்டர் அவங்க இருக்கு அப்படியே உங்களுக்குள்ள வந்து அதாவது இன்னொன்றுமா ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு வேலையாட்களுக்குன்னு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும் முதல் விஷயம் அது நம்ம யாருமே அதை மெயின்டெயின் பண்ணுறதில்லை ஒரு டிரைவர்னா டிரைவருக்கு என்ன வேலை கொடுக்கணும் அதை மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும் நான் இங்கே பிஸியாக இருக்கேன் நீ அவ்வளோ பிடிப்பார் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன் அங்கே போய்ட்டு இங்கே போய்ட்டு நிறையா அவங்களுக்குள்ள அந்த கம்யூனிகேட் பண்ணுற டைம் வரக்குள்ள ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசக்குள்ள அங்கே அஃபேர் உருவாயிடுது கள்ளக்காதல் கள்ளக்காதலாம் ஒன்றுமே இல்லாமல் யாரோ நாள் வார்த்தை ஆறுதல பேசக்குள்ள அங்கே பிக்கப் ஆகிடும் அந்த அதுதான் உண்மை எல்லாம் இப்போ வந்து இப்போ இவர் வந்து காலையிலே கோழி வாங்க போய்டுவார் பிஸ்னஸ் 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 குடும்பத்துறை ஹரி ஹரிகிருஷ்ணன் உழைச்சிருப்பார் இங்கே உட்காந்து பிரியாணி கிண்டி இருப்பாங்க யார் பண்ணுறாட்டி பவானியும் மதன்ராஜ் உட்காந்து அண்டாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்கே தேர்ந்த மனுஷன் போனால் என்னத்தை பண்ணணான்னு அப்படியே நெகட்டிவாக அந்த குடும்பத்தை தள்ளி தூத்த ஆரம்பிக்கிது ஆட்டோமேட்டிக்காக அஃபேர் உருவாகிடும் இப்படியாக இருந்துகிட்டு இருக்கக்குள்ள மதன் ராஜி மேலே வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது யாருக்கும் அருகேஷ் எனக்கு யாருக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே சந்தேகம் உருவாகிடும் கடைக்குள்ளே வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காரு சிசிடிவி கேமரா வச்சு ரகசியம் வாட்ச் பண்ணியிருக்காரு வாட்ச் பண்ணணும்னா இப்படி இவங்க கேமராவெல்லாம் இப்போ நிறைய அட்வான்ஸ் கேமரா வந்துருச்சு இப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்க கேமராலாம் வெளில தெரியுது கேமரா வெளில தெரியாமல் பின்ட்ராப்பெலாம் வந்துருச்சு கம்மியான வேலையிலே இருக்குது வித் ஆடியோட நீ கேட்டுக்கிட்டே இருக்கலாம் என்ன பேசுகிறாங்கன்னு ராம்தாஸ் ஐயா சொன்னார் எவனை வச்சிட்டா என் கட்டில் கீழே மைக்கணுன்னு உண்மைதான் அதெல்லாம் அவ்வளோ அழிவா அவ் தின்னவினா தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு கேமரா வச்சு பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக பழகுறதெல்லாம் தெரிஞ்சிருக்கு உடனே அவர் கூப்பிட்டு ம பவானியை ஆன் பண்ணிவிட்டு மதன்ராஜன் வேலைய விட்டு நின்று இதுவாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக ஆகிட்டு உடனே அந்த பவானி என்ன பண்ணியிருக்கு மதன்ராஜ் சொல்லி புருஷன் கதையை முடிச்சு விட்ற வேண்டியதா நம்ம பேரும் பிரியாணிக்கின்றது தான் கரெக்டு அவங்க கதையை காலி பண்ணுற வேண்டியதான்னு சொல்லி ஒரு பிளான் எடுக்கிறாங்க பிளான் எடுத்து மதன்ராஜ் என்ன செய்கிறாரு திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தெருக்கு தான் பேர் இதுக்கும் பேர் ஐபுரம் கொடுக்கு அங்கே ஒரு கூலிப்படை டீமை காண்டாக்ட் பண்ணுறாங்க கான்டாக்ட் பண்ணி காலி பண்ணி கொடுத்துருங்க பதினஞ்சு லட்ச ரூபா பேமெண்ட் பேசுகிறாங்க பேசி ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸும் கொடுக்குறேன் அதே மாதிரி அரிக திட்டமிட்டபடி அட்டன் பண்ணுறாங்க ஆள் எஸ்கேப் ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி செட்டப் பண்ணி மர்டர் பண்ண பார்க்குறாங்க ஆள் எப்படியே தப்பிச்சிடுறா அவன் பைப்பில் பொழிச்சிக்கிட்டு அதுக்கு சாதகம் நல்லா இருந்து பொழிச்சிட்டு பொழிச்சோடனே மத மதன் ராஜிக்கிட்ட பவானி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை கேட்குது அதான் கொள்ளல இல்லை பணத்தை கொடுன்னு மதன் ராஜு கூலிப்படைகிட்ட என்ன வேணும் கொடுத்து வட்டி கொடுத்த மாதிரி திருப்பி கேட்டிருக்காங்க ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருப்பான் நீதான் தான் கொள்ளலையே அப்படின்னு அவன் எப்படி கொடுப்பாங்க அவங்க ஒன்று என்ன சொல்லிட்டா ஏ நாங்கள் வந்து அட்டன் பண்ணோம் அது பொழைச்சது நாங்கள் என்ன பண்ண முடியும் மறுபடியும் பண்ணுறோம் என்ன காசு கொடு மறுபடியும் இல்லை இன்னும் உங்களை நம்பி காசு தர முடியாது நீ ரெண்டு லட்சம் பணத்தை கொடுன்னு இது ரொம்ப பெரிய சண்டையா போச்சு அப்போ ஒரு கட்டத்தில் மதன்ராஜ் என்ன பண்றா அப்படி மிரட்டுறா அப்படி யாரை திருவாரூர் குழிப்படையை நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் உங்களை மாட்டி விட்டுருவானு அவங்க எப்படிப்பட்டவங்க நீ கொடுத்து பாடுற நான் எங்க ஆக்சனை பாடுறான்னு ரியாக்ஷனை பாடுறான்னு சொல்லி இது ஆக்சுவலாக காமெடியான ஒரு ஸ்டோரி தான் இது ஆனால் ஒரு குடும்பத்தோட சோகம் நம்ம காமெடியா சொல்றேன்னு சொல்லாது அவனுங்க என்ன பண்ணிட்டாருங்க நேரா ஹரிகிருஷ்ணன் ஹஸ்பண்டுக்கு போட்டுருக்காங்க யாரா ஹரிகிருஷ்ணனா அவங்க நாங்க தான் உங்களை கொள்ளைப்பத்த கூலிப்படை டேய் கோழிப்படையா நீங்க ஆக்சிடெண்ட் ஆச்சு இல்லை உங்களுக்கு அது ஆக்சிடென்ட்லாம் இல்லை நாங்க தான் கூட பார்த்தோம் ஏ சும்மா இருப்பா நம்ப முடியாது நீ சொல்ற கதையை ஓ நிஜமா உன் பொண்டாட்டிதாயாவோ பணம் கொடுத்துச்சு பவானி மதன்ராஜ் தான் என் குடுத்தோடனே அப்போ தான் இவருக்கு உண்மை என்ன புரிய வருது ஆமா இல்ல இங்க இவங்களுக்குள்ள கனெக்ஷன் உண்டாச்சுன்னோன்ன அப்பா என்ன சொல்லிருக்காங்க அந்த கூலிப்படைய எங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடு கொஞ்ச நாளைக்காவது ஒன்னு உயிரோட விடுறோம் உயிர் பிச்சை கொடுக்கறோம் உயிர் பிச்சை கொடுக்குறேன் ஏன்னா ரெண்டு லட்சத்தையும் கொடுத்து மூணு லட்சம் வரவு வந்துடும் ரெண்டு லட்சத்தையும் ரிட்டன் பண்ணிடலாம் மூணு லட்சம் ப்ராஃபிட் தான் அப்படி பார்த்தாலாம் அவங்க ஒரு தெளிவான கணக்கு வழக்கில் அவங்க வேலையாது தானே அவங்க ஒன்று சிறுவாள் அஞ்சு லட்சம் உயிர்ப்பிச்சை போட்டுடுறோம் எங்களுக்கு அக்கொண்ட மாதிரி தெரியும் அவங்கள இது பண்ணலை அப்படின்னு ஒன்று இதுக்கு மேலே ஹரிகிருஷ்ணன் வந்து பில் கிளியர் நம்ம ரொம்ப ரிஸ்க்கான இடத்துல இருக்கோம் நம்மளுக்கு தானே கோழி கழுத்தை மட்டும் வெட்டலை நம்ம கழுத்தை வெட்டுறதுக்கு தயாராகிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேராக சி ஒன் சி பெரும்புதூர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துறாரு புகார் கொடுத்து புகாரின் விசாரணை அடிப்படையில் பவானியோட செல்ஃபோன் டிராக்கிங் மற்றும் மதன்ராஜோடைய செல்ஃபோன் ட்ராக்கிங் இந்த கூலிப்படை சேர்ந்தவங்களோட செல்ஃபோன் ட்ராக்கிங் எல்லாத்தையும் எடுத்து இந்த அசம்புளானது அந்த இடத்துல இருந்த டவர் லொக்கேஷன் எல்லாத்தையும் எடுத்து எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க சீப்பரப்பூர் காவலத்தில் இது பண்ணி பவானி மதன்ராஜ் விக்னேஷ் விஜய் மணிகண்டன் ஆகிய அஞ்சு பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தி நீதிமன்ற காவலில் அடைச்சிருக்காங்க இதில் மதன்ராஜ் பவானி தான் இங்கே உள்ளவங்க பாக்கெல்லாம் திருவாரூர் கூலிப்படை சேர்ந்த டீம் அவங்க எல்லாருமே நீங்கள் எல்லோரையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க யார் யாருக்கிட்ட பாதுகாப்பாக இருக்கிறதே தெரியல ஒரு கட்டத்துல வீட்டுக்குள்ள போய் புதுட்டா வெ வெளியே கூலிப்படை விரட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திட்டா சேஃப்டின்னு நினைப்போம் கூலிப்படையே வீட்டுக்குள்ள இருந்து இருக்கு இங்கா வந்தாலும் இங்க வீட்டுல இருந்து வெட்டுவாங்க முக்கியமா போயிட்டான் திருமணம் தாண்டிய உறவுல இந்தியாவிலேயே பாப்போம் இந்தியாவா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் ரெண்டாவது இடம் மத்திய டெல்லி மூணாவது இடம் ஹரியானா மாநிலம் ங்க சீபுரம் காஞ்சிபுரம் பெற்ற கோயில் உள்ளதுமா தண்ணிக்குள்ள இருந்து அடுத்த வருஷத்துக்கு யாருமே உயிரோடு இருக்க மாட்டோம் இருக்க யாராவது முடியாது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடும் அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஊர்ல இந்த மாதிரியான ஒரு அக்கப்பூர் நடந்துகிட்டு இருக்கு ஏமா இவன் அதிகமா காஞ்சிபுரத்துல இவங்க திருவாரூர் எல்லாம் போயிருக்க வேண்டிய இங்குள்ளே எடுத்துருக்கலாம் அவ்வளோ பேர் இருக்காங்க டீம் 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 டீம்மா மல்ல ஆகிட்டே தானே இருக்கு காஞ்சிபுரத்தை தொடர்ச்சியாக ஆகிட்டு தானே இருக்கு நம்ம பார்த்துட்டு தானே இருக்கும் இப்போ திருமணம் தாண்டிய உறவுல காஞ்சிபுரம் நம்பர் ஒன்னா இருக்கிறது அது முக்கியமான காரணம் ஒன்று வந்து இண்டஸ்ட்ரியல் அங்கே அதிகமா முதல் விஷயம் கம்பெனிஸ் அங்கே அதிகம் இருக்குள்ள டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் போறதுக்குல்ல கம்பல்சரி நீ திருமணம் தாண்டி உறவுனா நாட் ஒன்லி பொம்பளை மட்டும் தான் நினைச்சுக்காது ஆம்பளையும் அதிக பேர் தானே இருக்கான் ஒரு பொம்பளை தப்பு செய்யறேன்னா ஒரு ஆம்பளை வேணும் இல்லைம்மா ஒரு பொம்பளை மட்டும் இப்படி தப்பு செய்யறது அவங்க வானவில் அது குரூப்பே வேற ஒரு ஆம்பளை வேணும் இந்த பொம்பளை இப்போ நீ காலையில் போய் கம்பெனியில் பஞ்ச் பண்ணிடுறதா பஞ்சிங் பண்ணிட்டாலே சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் அந்த பஞ்சிங்னா அது வரைக்கும் நீ உள்ளதாக இருந்தாவணும் அவனும் அது கடையில் ரொம்ப வீட்டில் யாராவது செத்துட்டாங்க இல்லை உடம்பு சரியில்லைனா அவனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன ஒழி அவனு வெளிய விடமாட்டான் மாட்டான் அதே தான் ஒரு மேலுக்கும் அதுதான் அவன் ஒரு கம்பெனியில் பஞ்ச் பண்ணிட்டான்னா வரமாட்டான் நைட் நைட் ட்யூட்டி போய் பஞ்ச் பண்ணிடுறான் பத்து மணிக்குன்னா காலைல அஞ்சு மணி தான் வருவான்னா பத்து விட்டு அஞ்சு பிளாங்க் வந்து கம்பல்சரி அவன் வரமாட்டாங்கிற இந்த பொம்பளைக்கு தெரியும் அதே தான் மேலுக்கும் நான் பொண்டாட்டி வர மாட்டாங்கிறது தெரியும் பிளானா பண்ணலாம் ஃபோன் எடுக்காதது ரீசெண்ட் கம்பெனிக்குள்ள போனால் ஃபோன் எடுக்க முடியாது ஒரு கம்பெனிக்கு ஒரு வீக் ஆஃப் ஃபோட்டா புரிஞ்சு போச்சு ஒரு நாள் வீக் ஆஃப்னா வார விடுமுறை எடுத்துட்டு ஃபோன் எடுக்க முடியாதுங்க கம்பெனிக்கு போனால் சுவிச் ஆஃப் பண்ணி வாங்கி வைக்கிற கம்பெனிலாம் இருக்காங்க நீங்கள் செல்லை நோண்டிக்கிட்டீங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது ஃபோனை வாங்கி அந்த வாசலில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும் அதில் போட்டு ஒரு சின்ன லாக் போட்டு அங்கே வாட்ச்மேன் சாவி கிடக்கும் ஃபோனை அமுத்தி போட்டுருவாங்க அதில் கூட அந்த வாட்ச்மேன் செல் நம்பர் எடுத்து வெளில விட்டான்னு சொல்லி எல்லாம் பிரச்சனை வந்துச்சு கூலிப்படை அளவுக்கு எப்படி சார் லிங்க் போயிருக்கும் உங்களுக்கு அம்மா கூலிப்படங்கிறது இந்த இங்கே கூலிக்கு கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்யப்படும் போர்டு போட்டுலாம் இங்கே யாரும் உட்காந்து இல்லை அப்படியெல்லாம் அது அப்படி ஒரு பிஸ்னஸ்ஸே இல்லை அது கூலிப்படங்கிறது நமக்குள்ளாவே ஆள் தேர்த்துறது தாம்மா போனக்கு ஒரு விஷயம்னு இப்போ என்கிட்ட சொல்கிறேன்னா அப்படியா என்ன விட்டுரு எனக்கு லட்சம் பேரை தெரியணும்னு வச்சுக்க அது வேறு விஷயம் ஒரு சாதாரண மனுஷன்ட்டு சொல்கிற அப்படின்னா அப்படியா இரு விசாரிப்போம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மேட்ரு பணம் கிடைக்கும்னா எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு சிரமம் போட்டு கிடக்கிற காலத்தில் ஒரு லட்சம் தர்றேன் ரெண்டு லட்சம் தர்றேன்னு இந்த இதை தான் செய்ய தெரியாமல் செஞ்சு மாட்டுறது ஏடோ கூடமா எல்லாரும் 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 செஞ்சிட முடியாதுமா அதுக்கிட்ட அந்த ப்ரொஃபஷனலாக உள்ளவங்க செஞ்சிடறாங்க அப்போ ஒரு பணம் கிடைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு கேஸ் யார் வாங்கிக்கிறது அதில் ரெண்டு விதம் இருக்கு ஒரு விதம் கேஸ் நீ வாங்கிக்கிறதுனா அதுக்கு பேமெண்ட் கூட கொலையும் பண்ணிட்டு கொலை பண்ணவுன்னு சரண்டர் ஆகணும்னா பேமெண்ட் கூட கொலையை பண்ணிவிட்டு என் டைராக வேறு குரூப் ஆவாங்க சொந்தத்தில் ஒரு குடும்பம் இருக்காங்கன்னா அவங்க அண்ணன் பெரியப்பா மாமான்னு செரெண்டர் ஆவாங்க அப்படின்னா காசு கம்மி நீ வெட்டிட்டு போயிடுறதோட வேலை முடிஞ்சிடும் ஆனால் நாங்கள் செரண்ட்ரு ஆகிப்போம் அப்படின்னா காசு கம்மி இப்போ இருக்குது எவ்வளோ பேமெண்ட் ரெஷ்யோல்லாம் ஜிஎஸ்டியெல்லாம் போடுவாங்க பிள்ளை விட்டாங்க அந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்குது பிஸ்னஸ் வேறு லெவலில் போயிட்டு இருக்கு இதுதான் உண்மை இப்போ கூலிப்பட அட்டாக்கு சென்னைக்குள்ளே குறைஞ்சிருக்கு இப்போ அருண் தலைமை பிறகு வந்து கண்டிப்பாக நம்ம இருக்கவே இல்லை அது உண்மை பாராட்டணும் அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு ரொம்ப இப்ப நடக்கிற மாடர்லாம் இண்டிஜுவல் மாடர் அவங்க அவங்களுக்குள்ள பகைமைக்கு போட்டுக்கிறதுக்கெல்லாம் அது காலங்காலமா நடந்துக்கிட்டு தான் இருக்காது விழும தடுக்கிறது ஆனா அந்த கள்ளக்காதலுக்காக நடக்கிற அஃபென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா அது இப்போ தீவிரம் அதி தீவிரம் ஆயிருச்சு சரி இந்த பிரியாணி அபிராமிக்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை கொடுத்தாங்க வரவேற்கத்தக்கது இப்படியெல்லாம் ஒரு தண்டனை கிடைக்கும் கூட எப்படி ஒரு கள்ளக்காதலுக்காக கொலை செய்யறதுக்கு இப்படி முன் வந்து அவங்க பண்றாங்க தைரியமா தண்டனைகள் கடுமையா அதனால தான் குறையும் நம்ம நாட்டு தண்டனைகள் ரொம்ப கடுமையா இருக்கு இது புரியாத தற்கூறிகள் உட்காந்து ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கு செஞ்சு பாருங்கள் தெரியும் அப்புறம் எஃபெக்ட்டு போக்சோ இதில் எல்லாம் நீங்கள் சிக்கினீங்கன்னு வச்சிக்கலாம் லைஃபே போயிடும் அதோட நம்ம கைத்தடு தொங்கிற வேண்டியதான் அது கேஸெல்லாம் நடத்தியெல்லாம் விடுத்த பெற முடியாது அதெல்லாம் அவ்வளோ சாமானியம் இல்லை கொலைக்க அதுதான் சாட்சிகள்லாம் சொன்னால் தண்டனை ஆக போகுது நீங்கள் சாட்சி சொல்ல மாட்டீங்க கோர்ட்டுக்கு எதுக்கு வர மாட்டீங்க அப்புறம் தண்டனை கொடுக்கணும்னா இங்கேயிருந்து கொடுக்குறது ஒழுங்காக கேஸ் நடத்தினா ஒழுங்காக தண்டனை ஆகுமா ப்ராப்பராக கேஸ் நடத்தினா ஆகும் அதில் உள்ள ஓட்ட சாட்டையெல்லாம் முடிஞ்சளவு வழக்கறிஞர்கள் பார்க்குறது உண்டு ஆனாலும் மேக்சிமம் தண்டனை ஆயிட்டு தானே இருக்கு இல்ல கடுமையான தண்டனைகள் கொடுத்துமே இந்த மாதிரி கள்ளக்காதலுக்காக கொலை செய்யறாங்களே எனக்கு ஒரே ஒரு இதுல இது நான் சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடா மாறுபாடா தெரியும் ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப தியாகம் செய்யறாம் ஒரு ஆண் உண்மையிலும் தியாகம் செய்யறான் அவனுக்கு என்ன ஆசா பாசங்கள் இல்லையா ஒரு பெண் செய்யா செய்யல குலதம் பண்ணுது கூலிப்பட வச்சு கூலிப்பட வச்சு எல்லா பெண்களுக்கும் பவானிங்கல்ல பவானி பவானி அபிராமி மாதிரி குளம் வந்து கூலிப்பட வச்சு பெண்கள் தான் கொடுத்து எந்த புருஷனாவது கூலிப்படை வச்சு போன்ற கொண்டு இருக்கானா கூலிப்படை வச்சு கொள்ள மாட்டான் கலோக்கியில வேண்டியது தானே அவளை வைக்கிற என்ன என்ன ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆண் அப்படி ஒரு தியாகத்தை செய்யறான் இப்ப எங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க எங்களுக்கு என்ன மேக்கப் இருக்கு சட்டை எவ்வளவு எழுநூறு ரூபா அந்த சட்டை நீ இதே உங்க ட்ரெஸ் எல்லாம் எத்தனை ஆயிரம் ரூபாய் இருக்கும் எங்களுக்கு என்ன முடி நீட்டுறோமா ஏதாச்சும் பண்றோமா அது ஒண்ணுமே இல்லையே முகத்து சாயம் போடுறோமா ஒண்ணும் இல்லந்தாரு ஆனா நீங்க அப்படி இல்லையா நேரமா அப்படியே கப்பு ஸ்கூட்டி பைக்கு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு அங்கே போய்ட்டு இங்கே போயிட்டு ஆர்டர் பண்ணிகிட்டு கடைசியாக புருஷனே எதிரியாக தடுறான் அவங்களுக்கு ஏம்மா நீங்கள் சொல்கிறம்மா இன்றைக்கி வளைகுடா நாடுகளில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் யார் இருக்கா இந்தியன்ஸ் இருக்கா இண்டியன்ஸ் தான் தமிழ் பீப்புள்ஸ் இருக்காங்க எதுக்காக அங்கே போயிருக்காங்க தெரியுங்களா அவங்களுக்கு ஒன்றும் இங்கே உங்களோட கு கும்மா குடும்பம் நடத்த விருப்பம் இல்லாமல் இல்லை அவங்க சம்பாரிச்சு சம்பாரித்து ரத்தத்தை புழிஞ்சு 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 உங்களுக்கு பணமாக அனுப்புகிறாங்க நீங்கள் கல் வச்சு வீடு கட்டுறீங்க நல்லா படிக்கிறீங்க நல்லா பட்டுப்போட கட்டிக்கிறீங்க நகையா போட்டுக்கிறீங்க மாரியம்மன் கோயிலுக்கு போனால் யாரும் மாரியம்மான்னு தெரியல சாமியை விட நகை இவகழத்தில் அதிகமாக கிடக்கு ஒரு கல்யாணத்து ஒரு மாரியம்மன் கோயில் திருவிழா ரவுண்ட் அப் பண்ணால் போதும் போல இருக்கு ஒரு நாட்டுடைய பட்ஜெட்டே போகலாம் அவ்வளோ நகை இருக்கு அப்போ இதெல்லாம் ஏது உங்களுக்கு இது ஏது உங்களுக்கு கணவருடைய ரத்தம் உழைப்பு ஆனா அதையே நீங்கள் அண்டர்ஸ்ட் சின்ன தியாகங்கள் செய்ய முடியாதாம்மா நான் நீ வேணா கேட்கலாம் உங்க என்னன்னா ஆமா இவன் போய் எங்கேயே இருப்பான் நாங்கள் எங்கள் உணர்ச்சிகள்லாம் அடக்கிட்டு இருக்கணுமா அதுவும் ஒரு முரண்பட்டான தகவல் தான் அப்படியும் நான் நியாயப்படுத்தி சொல்ல முடியாது ஹியூமனுக்கு எல்லாருக்கும் உள்ளது தான் நான் இல்லன்னு சொல்லுறேன் ஆனா அதுக்காக நீங்கள் கொல அளவுக்கு போகிறது எப்படி ஏற்றுக்கிறது ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து கூலிப்பட கொன்னிய இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அது லாஜிக் சொல்லுங்க ரெண்டு லட்ச பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கூலிப்படை கொடுக்குறிய அத்தோட பெய்டு வாங்க நினச்சிக்கிட்டு இருக்கியா கூலிப்படை வேற கொலை பண்ணிட்டு அப்ஸ்காண்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க வேற எங்கேயோ ஒரு கொலை பண்ணுவாங்கம்மா அப்ஸ்காண்ட் ஆகணும்ல

கண்டஸ்ட்னா நீ எங்கே கண்டஸ்ட் பண்ண போற பொண்டாட்டி தானே ஃபைலிங் பண்ணுது இவங்ககிட்ட ஒன்றும் வேண்டாம் நான் இவன் வாழவே முடியாதுன்ட்டு ஈஸியாக சொல்லிடலாம் குடிச்சிட்டு தொல்லை பண்ணுறான் சந்தேகப்படுறான் புருஷன் மேலே பற்ற வைக்கிறது தெரியாது உங்களுக்கு குடிச்சிட்டு ஒருத்தனா வந்து டார்ச்சர் பண்ணுறான் சார் செக்ஷுவல் ஹரஸ் பண்ணுறான் அப்பம்பாவம் குடிச்சிட்டு குப்பாக கிடக்குறான் அவன் எங்கே ஹராஸ் பண்ணுறது வந்து அவன் எந்திரிச்சி முத்திரம் வேடியாதவனால் அவன் எங்கே வந்து ஹரஸ் பண்ண போகிறான் அப்புறம் சந்தேகப்படுறான் சார் நான் ஒரு பெரிய மகாபத்திய பத்தினி என்னை டெய்லி சந்தேகப்படுறான் என்னை வாட்சிங் பண்ணுறான் ஆபீஸ் போகிற வரைக்கும் பின்னடியே வர்றோம் அப்படியே இருக்காங்களே அப்படி அப்படி இருக்கா டிவோர்ஸ் பண்ணிக்க கொலை பண்ணாதன்னு சொல்றேன் உனக்கு யார் கொடுத்தது அந்த அதிகாரத்தை கொலை பண்றது அதுதான் தவறு நீ டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் ஊரெல்லாம் எது கருப்பு போட்டு போட்டு மாட்டி நாங்கள் சுத்தின்னு இருக்கோம் டிவோர்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் சந்தோஷமா போங்க விருப்பப்படுற இந்த பக்கம் போ நீ இந்த பக்கம் போ குடும்பம் சந்தையில் போவோம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாரோடய வாழிங்க விருப்பம் இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மனசாட்சியோட ஒத்துக்கங்க பீ ஹானரா ஒத்துக்கங்க எல்லாரும் இங்கே சந்தோஷமா இருந்த எனக்கு ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும் எனக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கும் எனக்கு ஒரு ஒரு மாதம் நீங்கள் காரில் ஏறி உட்காந்துட்டு ஏசி இன்னொரு பாயிண்ட் வைங்கன்னு சொல்கிறீங்களா அந்த மாதம் இஎம்ஐ கட்டி போகிறேன் முட்டை போடுற கோழிக்கு தான் இதோட வழி தெரியுமா கட்டுறவங்களுக்கு தான் தெரியும் இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு அவங்க கேப்பா அப்படியே பண்ணி பண்ணியே இவன் எதுவுமே பண்ணிக்கிறது இல்லைம்மா எந்த ஆடாத நல்ல செட்டை போட்டிருக்கானா யாருமே போடுறது பொண்டாட்டி அடுத்து பிள்ளைங்க பிள்ளைங்க போய் பார்த்தா அவன் காஸ்ட்லி ஷர்ட் என்ன அந்த டிஷர்ட் தான் என் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அவன் போடுற ஷூவோட ரேட் என்ன ரூபா எட்டாயிரம் குறைஞ்சி பிள்ளைங்க ஷூ போடலாமா நம்ம என்ன நானூறுவா ஷூ பாரிஸ்காரை ஷூ தான் எதுக்கு சொல்ல வர்றேன் நான் தியாகம் பண்ணுறேன்னு பீர்த்திக்கலை எல்லாரும் இப்படி தான் இருக்கிறான் ஆனால் நீங்கள் அவன் ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க ஏதோ கோவம் ஏதோ நடக்கிறது தாம்மா பட்டுனே ஒரு இருக்கிறது தான் கள்ளக்காதல அழிச்சு கொண்டு வச்சு எத்தனை பேரை விருந்தாக்கிட்டு போயிருக்கானோ தெரியுமா அழிச்சிட்டுலாம் போயிடுவோம்மா அது ஒரு வேகத்தில் அந்த மோகத்தில் ஒரு வாரம் தாங்காது அப்புறம் ஆரம்பிப்பாங்க உன்னை எதுக்கு நான் அழிச்சிட்டு வந்திருக்கணும் நீ பாட்டுக்கு அங்கேயே உங்கள் வீட்டில் இருந்திருக்கலாம் நானே எங்கள் வீட்டிலே இருந்திருப்பேன் நம்ம அப்போக்கு எப்போ சந்திச்சு நம்ம உறவாடி இருக்கலாம்னு சொல்லுவான் டேய் உன்னை நம்பி வந்துட்டு என்ன வீட்டுக்கெல்லாம் போக முடியாது ஐயையா செலவுக்கு வேறு காசு இல்லை இந்த அவன் என் ஃப்ரெண்டு தான் அவரை ஐயாயிரம் தரானா டேய் என்னடா அப்படி சொல்கிறேன் வேற வழி இல்லை போ நீ முறையற்று வந்துட்டேன் அதுக்கு பிறகு நீ எந்த லாஜிக்கையும் இங்கே பேச முடியாது நான் அதுக்காக பெண் அடிமைத்தானா என்னது பெண் அடிமைத்தனான்னு போற்றலை நீ இந்த உலகத்தில் சர்வ சுதந்திரமாக வாழ பிறந்த ஒரு ஜீவன் ஒரு உயிர் ரைட்டா

பெத்த உனக்கு எங்கே போச்சு அறிவு பதில் சொல்லுமா நியாயமா பதில் சொல்லு பதில் இல்லை தானே பதில் இல்லை தானே நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க இங்கே இப்போ அதுல் சுபாஷை டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணீங்களே பெங்களூரில் எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்கீங்க அவரை அதுல் சுபாஷை நீங்கள் ஆனால் உடனே போய் போல் டைசியில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே இன்னொரு தூக்கி கொண்டு வச்சு உள்ளே வச்சு உரி உரிச்சது முதல்ல ஆண்களுக்கு ஒரு பாதுகாப்பு சங்கமே ஏற்பாடு பண்ணும் பாதுகாப்பே இல்லை விடுது தனியாக்கு காக்கம் இந்த மாதிரி ஒரு ஒரு மனைவியும் கிளம்பிட்டா கணவங்களுடைய நிலை என்ன சார் கணவனோட நிலை கணவன் விட்டு தான் வேற என்ன பண்ணுறது கொண்டு வச்சு கொளுத்த போகிறாங்க எல்லாரையும் வேற என்ன நிலை உழைச்சி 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 கொட்டுறான் அங்கங்கே கஷ்டப்படுறாங்க இங்கே கள்ளக்காதல் நடக்குது ஊருக்கு வர்ற பத்து நாள் இருபது நாள் தானே வர்றாங்க அப்ப வந்து அப்படியே நடிச்சிருவாங்க பொம்பளையுமே நடிக்கிறதுக்கெல்லாம் ஒருத்தர் இங்கே உறந்து வரணும் எல்லாம் பொம்பளை சிவாஜி தான் எங்கே உங்கள் நினப்பிலையே தாங்க இருப்பேன் உங்கள் ஃபோட்டோவுக்கு முன்னாடி தாங்க உட்காந்துருப்பேன் சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிட்டா அவ்வளோ அழுக அப்படி ஒரு சீனு உங்கள் ஃபோட்டோவுக்கு முன்னாடி தான் உட்காந்துருப்பேன் எப்படா மாலை போடுறதுன்ட்டு இந்த போட்டவுக்கு இந்த வாட்டியாவது மாலை போட்டணும் கள்ளக்காதலுக்கு அடி ஏன் பதினஞ்சு நாள் லீவில் வர இந்த வாட்டியாவது கொலை பண்ணியே பண்ண மாட்டியா பண்ணுறா ஏண்டா நீ வேறு எங்கள் ஊர் ஒன்று ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் கேட்டேங்க கள்ளக்காதலாம் இது வச்சுருந்துருக்கு வெள்ளாட்டிலேருந்து அவன் பணம் நகையா லீவ் அள்ளி அள்ளியாக அனுப்பிச்சிருக்கான் இது எல்லாத்தையும் கள்ளக்காதல்கிட்ட கொடுத்துட்டு அவர் தலைவரை அடவு வச்சுட்டு ஜாலியாக ஆறு எக்ஸிடென்ட் பைக் வச்சு சுற்றிட்டாரு கடைசா புருஷன் அவனால் நகை வேணும் நகையை கொடுத்தாலே போச்சுன்னு இது ரொம்ப டைட் பண்ணுது அவன் அவன்கிட்ட இருந்தாதானே கொடுப்பா சரி வா தர்றேன்னு சொல்லி அது ஒரு கோயில் புகழ்பெற்ற கோயில் அதுக்கு பின்னாடி வந்து இரவு முருவது உடல் உறுப்பு வந்துட்டு உருடைய காலம் ரெண்டு மணி போல் கண்ட கண்டமாக அந்த பொம்பளை வெட்டி போட்டு போயிட்டான் இதுக்கு என்ன சொல்கிறீங்கம்மா இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குமா இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே தான் வாழணும் இப்போ இப்படிப்பட்ட பில்லரில் இப்படி ஒரு கட்டடத்தை வச்சா தான் அந்த பில்லர் தாங்கும் நீ தேவையில்லாமல் கண்ணாப்புனா அந்த பில்லர் ஒரு கட்டடம் நிற்குமா நிற்கும்மா அது மாரிதாம்மா நீ ஒரு மனைவி ஒரு பில்லர்னால் கணவன் ஒரு பில்லர் நம்ம ரெண்டு பில்லர் என்ன இன்னும் ரெண்டு பில்லரை உருவாக்கணும் குழந்தைகளை உருவாக்கணும் எல்லாருக்கும் இங்கே ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தீராத ஆசைகளே அதிகமாக இருக்குன்னு சொல்றேன் ஆனால் அது எல்லாத்தையும் யாருக்கு அவன் காம்பன்சேட் பண்ணுறோம் குடும்பத்துக்காக குடும்பத்துக்காகமா ஆண் ரொம்ப பாவம் மாவன் ரொம்ப அப்பா வேணும்மா ஆண் குடி இடி அதிகடி இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் நான் மறுக்கலை நீங்கள்தான் குடிக்கிறீங்க பப்பில் போய் பயமாக இருக்குப்பா வந்து பார்த்தாக்க யார் யாருன்னு தெரியலன்னு குடிக்க அதை பற்றி என்ன இருக்கு அதுக்கான விளைவுகளை நீங்கள் அனுபவிச்சுக்கிடுங்க ஆனால் ஆண் பிறக்குறான் பள்ளியூடம் போகிறான் காலேஜ் போகிறான் வேலைக்கு போகிறான் அப்பா அம்மாவுக்கு உழைச்சி கொட்டுறான் அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி கொட்டுறான் அப்புறம் பொண்டாட்டி குடும்பத்துக்கு மட்டும் உழைச்சி கொட்டுறான் அப்புறம் பிள்ளைங்களுக்கு உழைச்சி கொட்டுறான் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறான் அப்புறம் பிள்ளைங்க ஒரு நாள் அது கல்யாணம் பண்ணிக்கிட்டு மருமகலாகிடுது மருமகளில் போயிடுது யா யார் இந்த ஓல்டு மேன் அப்படிங்குது மருமுவை அமெரிக்க சிட்டிசன் ஆயிடுறாங்க ஓல்டு மேன் ஒன் ஆஃப் டைம் ஐண்ட் மை ஃபாதர் லாக் டைம் மை ஃபாதர் அப்படின்றான் இந்த வேஸ்ட் மேனை தூக்கி கொண்டு போய் அனாதை இல்லத்தில் போடு இங்கே வைக்காது அப்படின்னு நேராக வேண தூக்கிக்கொண்டு காசு இருக்கவங்க அனாதை இல்லத்தில் போட்டுடுறாங்க ஓகேயா அவனோட நிலைமை இதுதான் பாவம் அப்புறமா செத்து போயிடுவான் ஆனால் இதே ஒரு அம்மாவுக்கு இந்த நிலமை ஏற்படாது ஏன்னா அவனுக்கு பத்து பாத்திரம் தேய்க்குறது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க ஒரு அம்மாவால் அவங்க பொண்ணு வீட்லேயோ மரும வீட்லையோ வாழ்ந்துட முடியும் உங்கள் பாத்திரம் தேய்க்க உங்கள் பிள்ளைக்கு சூத்தாளசை துணி தப்பி போட உங்கள் துணியை தப்பி போட அப்புறம் மாடியில் காயிற துணி மழை பெய்யத்தில் போய் எடுத்துகிட்டு வரேன் ஆட்டி ஆண்டி துணி எடுத்துகிட்டு வந்துருக்கேன் ஆண்டி திட்டு திட்டுன்னு ஓடி போய் பாவம் எடுத்த அந்த கீழே வைப்பாங்க ஆனால் ஒரு ஆம்பளை அப்படி வாழ முடியாதுமா அவனுக்கு ஒரு டீ கூட கணுக்கால் இறங்குற மாரி தான் ஆம்பளை ஒரு டங்கனு தண்ணி வச்சுன்னா அவனால் குடிக்க முடியாது ஏன்னா அவன் தியாகப்பட்டே பழக்கப்பட்டவன் சுதந்திர போராட்ட தியாகிகள் தான் அதிக பேர் இருக்காங்க பொம்பளை பேர் எத்தனை பேர் இருக்கிறாங்க சுதந்திரத்தில் வேலைனாச்சார் அஞ்சலி அம்மார்ட்டு கைவிட்டு சொல்லலாம்ல கள்ளக்காதலில் வந்து வள்ளுவன் சொல்கிறான் அது வரும் பாவம் வரும் பழி வரும் கடைசியாக குலையும் என்று சொல்கிறான் கள்ளக்காதல் அதே தானே நடக்குது அதே தான் நடக்குது எவ்வளோ லாஜிக்கலி நீங்கள் வந்து பேசினாலும் நம்ம ஒரு குடும்பத்துக்காக வேண்டி ஒரு ஒருத்தரும் செய்யும் தியாகங்கள் தான் இங்கே அதிகம் தியாகத்தில் போட்டி போடுவோம் நீ தியாகம் செஞ்சால் நான் அதிகம் செஞ்சால் போட்டி போட்டு தியாகம் செய்வோம் ஆனால் அதுக்காக வேண்டி இந்த சிற்றின்பத்திற்காக நம்ம கொலை வரைக்கும் போகிறது வந்து சட்டமும் அனுமதிக்காது சமூகமும் அனுமதிக்காது சரி இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பவானி செய்த செயல் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்துருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றிங்க நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்